மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
ஜெயக்குமார் வந்து ஓபிஎஸ் உங்களை பத்தியும் சில வார்த்தைகள் சொல்லியிருக்காரு. வாக்குவாதங்கள் அதிகம், இதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஜெயக்குமார் பேசுறப்ப பதஷ்டம் தெரியுது. ஏதோ பதஷ்டத்துல ஏதோ பேசுறாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்லி நம்ம நேரத்தை வீணடிக்கிறோம்.
சார், நீங்கள் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை வந்து அரசு பள்ளியை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் பிள்ளைகளை வந்து பள்ளிக்கு அனுப்ப மறுத்து போராட்டம் நடத்திருக்காங்க.
அதுதான் நம்ம பகுதி மக்களின் எல்லோருடைய விருப்பம். அதுதான் இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள்லாம் உருவாக்கப்பட்டதன் நோக்கமே அவர்களின் முன்னேற்றத்திற்காக. அது வந்து கல்வித்துறையில் இல்லாம பிற்படுத்தப்பட்ட நலத்துறையில எப்பொழுதுமே அது செயல்பட்டு வருகிறது.
உன் சம்சாரத்தை கொடுக்கடா. மய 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 போப்பா
தொடர்ந்து அதுல செயல்பட்டு வந்தால்தான் என்ன பர்பஸ்ல அதை அந்த பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த பர்பஸ் முழுமையடைய முடியும். அதனால வந்து அதை தமிழ்நாடு அரசு அதை கல்வித்துறையில சேர்க்காமல் தொடர்ந்து ஏற்கனவே இருக்கின்றது போலவே இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
கள்ளக்குறிச்சி சம்பவத்துல எழுபது பேருக்கு மேல இறந்திருக்காங்க. மீண்டும் ஆனா கள்ளச்சாராயம் வந்து இது காய்ச்சவது சில மர்மமான இடங்கள்ல வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. தமிழக அரசு வந்து இரும்பு கரம் கொண்டு நடக்கும், ஆனா அதை பத்தி நடவடிக்கை எடுக்கல. இது இதை பத்தி உங்க
தமிழக அரசு இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சீர்கெட்டு போயிருக்கு. அது மாதிரி போதை கலாச்சாரம் மூலை முடுக்கெல்லாம் பரவி மாணவர்கள் இளைஞர்கள்லாம் பாதிக்கப்பட்டு வர்றது தமிழ்நாட்டிற்கு பெரிய கேடாக வருங்காலத்தில் அமையப்போகுது. இவர்கள் கள்ளச்சாராயத்தை காய்ச்சறவங்களை தடுக்கிறது இல்லை, விற்கிறவங்களை தடுக்கிறது இல்லை. ஆனா திமுகவுக்கு எதிராக பேசுகின்ற எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்களை ஹிட்லர் பாணியில அவர்களை கைது செய்து இன்றைக்கு நீதிமன்றம்
வாப்பா. இன்னும் இன்னும்
சாட்டை முருகனை கைது செய்ததை அவருக்கு இன்னும் ஜுடிஷியல் கஸ்டடி தேவையில்லைன்னு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இங்க டிஃபமேட்டரியா யாராவது பேசினா வழக்கு தொடரலாம், அது வேற. அதே நேரத்துல யாருமே எங்களை பத்தியோ அரசாங்கத்தை பத்தியோ ஆளுங்கட்சி பத்தியோ திமுக பத்தியோ வாய் திறந்தா நாங்க கைது பண்ணுவோம்னு மிரட்டுறது அது தமிழ்நாட்டுல யாருமே பயப்பட மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஆர் எஸ் பாரதி பிஏ படித்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு நாய் கூட பிஏ படிக்குதுன்னு சொல்ற அளவுக்கு கேவலமா பேசுறாரு. அவர்கள் அமைச்சர்கள் திரு பொன்முடியா இருக்கட்டும், திரு கண்ணப்பனா இருக்கட்டும், அவங்க வந்து தலித் சமுதாயத்தை பட்டியலினத்தை சேர்ந்த அதிகாரிகளை பார்த்தோம், அதை சேர்ந்தவர்களை பார்த்து பேசுவது மாதிரிலாம் வன்கொடுமை சட்டத்தை அவர்கள் மீது தான் போடணும் இந்த அரசாங்கம். அதை விட்டுவிட்டு திமுக காரர்கள் பேசுவதுதான் இன்றைக்கு வன்கொடுமை சட்டத்திலையும் கைது செய்ய வேண்டிய அளவிற்கு அவர்கள் தான் பேசுகிறார்களே தவிர பிற கட்சிகளை சேர்ந்தவர்கள் கைது செய்வதுங்கிறது ஒரு தவறான சர்வ முன்னுதாரணமாக சர்வாதிகார போக்காகத்தான் எல்லாரோடும் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் எதிர்கட்சியை சேர்ந்தவர்களும் எதிர்கட்சியை சேர்ந்தவர்களும் மற்ற தலைவர்களை பற்றி பேசும் பொழுது ஒருமையில் பேசுவது, அவமரியாதை பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய.
சார்
அண்ணாமலை வந்து எல்லா திமுக அதிமுக கட்சியின் முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடுப்பேன், அதே போல பேய் விரட்டுவது போல எல்லாரையுமே பேயாவே விரட்டுவேன் மாதிரி சொல்லியிருக்காரு.
அவரை வேதாளம்னு ஒருத்தர் சொன்னா அதுக்கு நான் வேதாளம் வந்து பேயெல்லாம் வரட்டுவேன்னு சொல்லியிருக்கேன்.
எங்கடா அந்த பிள்ளை? சார், திருமதி சசிகலா அவர்கள் அதிமுகவோட நேரத்தை இணைக்கிறது தொண்ணூறு சதவீத வேலைகள் முடிஞ்சிருச்சு, விரைவில் இணைக்கப்படுவான்றாங்க. அவங்களுக்கு நீங்க வந்து இணைந்து செயல்படுங்க.
யார் சொல்லியிருக்கா?
திருமதி சசிகலா அவர்கள் இல்ல, அதாவது அதிமுக
புரியல.
தொண்ணூறு சதவீதம் அதிமுக வந்து இணைஞ்சிட்டாங்க அவங்க வந்து சசிகலா அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல இணைக்கிறதுக்கான பணிகள் நிறைவடைஞ்சிருச்சு, விரைவில் எல்லாரும் ஒன்று சேருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க.
அது அவங்க சொல்ற கருத்து, எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியாது.
ஜெயக்குமார் வந்து ஓபிஎஸ் உங்களை பத்தியும் சில வார்த்தைகள் சொல்லியிருக்காரு, வாக்குவாதங்கள் அதிகம், இதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஜெயக்குமார் பேசுறப்ப பதஷ்டம் தெரியுது, ஏதோ பதஷ்டத்துல ஏதோ பேசுறாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்லி நம்ம நேரத்தை வீணடிக்க வேண்டாம்.
சார், கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை வந்து அரசு பள்ளியை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு பிள்ளைகளை வந்து பள்ளிக்கு அனுப்ப மறுத்து போராட்டம் வச்சிருக்காங்க.
அதுதான் அந்த பகுதி மக்களின் எல்லோருடைய விருப்பம். அதுதான் இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள்லாம் உருவாக்கப்பட்டதன் நோக்கமே அவர்களின் முன்னேற்றத்திற்காக. அது வந்து கல்வித்துறையில் இல்லாம பிற்படுத்தப்பட்ட நலத்துறையில எப்பொழுதுமே அது செயல்பட்டு வருகிறது.
உன் சம்சாரத்தை கொடுக்கடா. மய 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 போப்பா.
தொடர்ந்து அதுல செயல்பட்டு வந்தால்தான் என்ன பர்பஸ்ல அதை அந்த பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த பர்பஸ் முழுமையடைய முடியும். அதனால வந்து அதை தமிழ்நாடு அரசு அதை கல்வித்துறையில சேர்க்காமல் தொடர்ந்து ஏற்கனவே இருக்கின்றது போலவே இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
கள்ளக்குறிச்சி சம்பவத்துல எழுபது பேருக்கு மேல இறந்திருக்காங்க. மீண்டும் ஆனா கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சவது சில மர்மமான இடங்கள்ல வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. தமிழக அரசு வந்து இரும்பு கரம் கொண்டு இருக்கு, ஆனா அதை பத்தி நடவடிக்கை எடுக்கல. இது இதை பத்தி உங்க
தமிழக அரசு இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சீர்கெட்டு போயிருக்கு.
அது மாதிரி போதை கலாச்சாரம் மூலை முடுக்கெல்லாம் பரவி மாணவர்கள் இளைஞர்கள்லாம் பாதிக்கப்பட்டு வர்றது தமிழ்நாட்டிற்கு பெரிய கேடாக வருங்காலத்தில் அமையப்போகுது. இவர்கள் கள்ளச்சாராயத்தை காய்ச்சறவங்களை தடுக்கிறது இல்லை, விற்கிறவங்களை தடுக்கிறது இல்லை. ஆனா திமுகவுக்கு எதிராக பேசுகின்ற எதிர்கட்சியை சேர்ந்தவர்களை ஹிட்லர் பாணியில அவர்களை கைது செய்து இன்றைக்கு நீதிமன்றம் சாட்டை முருகனை கைது செய்ததை அவருக்கு இன்னும் ஜுடிஷியல் கஸ்டடி தேவையில்லைன்னு சொல்றதான் நம்ம பார்க்கிறோம். நீங்க டிஃபமேட்டரியா யாராவது பேசினா வழக்கு தொடரலாம், அது வேற. அதே நேரத்துல யாருமே எங்களை பத்தியோ அரசாங்கத்தை பத்தியோ ஆளுங்கட்சி பத்தியோ திமுக பத்தியோ வாய் திறந்தா நாங்க கைது பண்ணுவோம்னு மிரட்டுறது அது தமிழ்நாட்டில் யாருமே பயப்பட மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஆர் எஸ் பாரதி பிஏ படித்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு நாய் கூட பிஏ படிக்குதுன்னு சொல்ற அளவுக்கு கேவலமா பேசுறாரு. அவர்கள் அமைச்சர்கள் திரு பொன்முடியா இருக்கட்டும், திரு கண்ணப்பனா இருக்கட்டும், அவங்க வந்து தலித் சமுதாயத்தை பட்டியலினத்தை சேர்ந்த அதிகாரிகளை பார்த்தோம், அதை சேர்ந்தவர்களை பார்த்து பேசுவது மாதிரிலாம் வன்கொடுமை சட்டத்தை அவர்கள் மீதுதான் போடணும் இந்த அரசாங்கம். அதை விட்டு விட்டு திமுக காரர்கள் பேசுவதுதான் இன்றைக்கு வன்கொடுமை சட்டத்திலையும் கைது செய்ய வேண்டிய அளவிற்கு அவர்கள் தான் பேசுகிறார்களே தவிர பிற கட்சிகளை சேர்ந்தவர்கள் கைது செய்வதுங்கிறது ஒரு தவறான சர்வ முன்னுதாரணமாக சர்வாதிகார போக்காகத்தான் எல்லாரோடும் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் எதிர்கட்சியை சேர்ந்தவர்களும் எதிர்கட்சியை சேர்ந்தவர்களும் மற்ற தலைவர்களை பற்றி பேசும் பொழுது ஒருமையில் பேசுவது, அவமரியாதை பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய.
சார்
அண்ணாமலை வந்து எல்லா திமுக அதிமுக கட்சியின் முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடருவேன், அதே போல பேய் விரட்டுவது போல எல்லாரையுமே பேயாவே விரட்டுவேன் மாதிரி சொல்லியிருக்காரு.
அவரை வேதாளம்னு ஒருத்தர் சொன்னா அதுக்கு நான் வேதாளம் வந்து பேயெல்லாம் விரட்டவே முடியாது.
சார் திருமதி சசிகலா அவர்கள் அதிமுகவோட என்ஆர்சி இணைக்கிறது தொண்ணூறு சதவீத வேலைகள் முடிஞ்சிருச்சு, விரைவில் இணைக்க போவான்றாங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து இணைவு செலுத்துறீங்க திருமதி சசிகலா அவர்கள்.
யார் சொல்லியிருக்கா புரியல.
இல்லை, அதாவது அதிமுக
தொண்ணூறு சதவீதம் அதிமுக வந்து இணைஞ்சிட்டாங்க, அவங்க வந்து சசிகலா அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை இணைக்கிறதுக்கான பணிகள் நிறைவடைஞ்சிருச்சு, விரைவில் எல்லாரும் ஒன்று சேருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அது அவங்க சொல்ற கருத்து, எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியாது.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.